Welcome to Kalanjiyam family. அரிசி பருப்பு சாப்பாடு பச்சைக்கொட்டை வச்சு பண்ணுறது பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு அரைப்படி அரிசி ஊற வச்சிருக்கிறேன். அதுக்கு பச்சைக்கொட்டை உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அது போட்டுக்கோங்க. நான் அரைப்படிக்கு கால் படிக்கு மேலால போட்டிருக்கிறேன் பச்சைக்கொட்டை. அப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன் நீட்டை வாக்கில். கொஞ்சம் தேங்காய், வரமிளகா 4, பூண்டு ஒரு கட்டை தட்டி வச்சிருக்கிறேன், கருகாப்பில், சின்ன வெங்காயம் நிறையா தொளிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சிருக்கிறேன். கடுகு, மல்லித்தூள், சீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, பச்சைக்கொட்டை சாப்பாடு செய்யறதுக்கு நான் குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கங்க, நீங்கள் யூஸ் பண்ணுறது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, சீரகத்தை போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு. உடனே 2 வரமிளகா போட்டுக்குங்க எடுத்து வச்சது. வரமிளகா வந்து சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு தான் போடுறோம் நம்ம, அதனால அளவா போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு எடுத்து வச்ச பூண்டு அப்படியே சேர்த்துக்குங்க. பூண்டு கொஞ்சம் ஒரு வணங்குனதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்க, பூண்டு வணங்கிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க இஞ்சியும் ஒரு துண்டு சேர்த்துக்குங்க. இந்த டைம்ல அப்படியே தட்டி போட்டீங்கன்னா மணமா இருக்கும். பாருங்க, இதுக்கெல்லாம் ரொம்ப வணங்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஏன்னா குக்கர்ல வச்சு ஸ்டீம் விட்டு வேக வைக்கிறோம் இல்லையா, அதனால. இப்ப தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி நாட்டு தக்காளி நான் நீட்ட வாக்கில் அரிஞ்சு சேர்த்துருக்கிறேன். ஒரு கொத்து கருகாப்பிலை உருவி போட்டுக்குங்க. உருவி இப்படி கிள்ளி போட்டீங்கன்னா மணமா இருக்கும். பாருங்க, இப்ப பாருங்க, தக்காளி வணங்குனதும் போதும். இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த மொச்சக்கொட்டையை சேர்த்திக்கலாம். பச்சைக்கொட்டை தொளிச்சு கழுவி வச்சிருக்கிறேன் இது. ஏன்னா இதெல்லாம் சீசனுக்கு கிடைக்கிற போது நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இது இப்படியே இந்த எண்ணெயில இது ஒரு பரட்டு பரட்டு கொடுத்துருங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் எண்ணெயில வணங்குச்சுன்னா. இதுக்கு எண்ணெய் வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றி இருக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ பச்சைக்கொட்டை போட்டது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நான் எடுத்து வச்ச அரிசி ஊற வச்சு கழிஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த அரிசி சேர்த்திக்கிறேன், தண்ணி இல்லாமல் சேர்த்திக்கங்க. இப்போ நம்ம அரிசி போட்டாச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம், சும்மா ஒரு கலக்கு.
இப்போ பாருங்க, அரிசி போட்டு ஒரு கலக்கு கலக்கியாச்சு. எண்ணெயில் ஒரு வணங்கு வணங்கிடுச்சு. இப்போ நீங்க எடுத்து வச்ச அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. நான் இவ்வளோ ஊத்துறேன். கொஞ்சமா கூட சேர்த்து ஊற்றிக்குங்க அரிசி கூட. ஏன்னா நம்ம அந்த பச்சை கொட்டையும் இருக்கிறனால கொஞ்சமா அதுக்கு சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஒரு கால் டம்ளர் சேர்த்திக்குங்க. உங்களுக்கு உதிரியா வேணும்னா அப்படி பண்ணிக்கங்க. கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னா நீங்க எப்பவும் போல ஊற்றிக்கோங்க. ஆனா சேர்த்துறது கூட கொஞ்சமா அரை டம்ளர் தண்ணி இந்த பச்சை கொட்டைக்கு வேண்டி சேர்த்திக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற தூளுகள்லாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, மல்லித்தூள் சேர்த்திக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ போடுறேன் உப்பு. தேங்காய் சேர்த்திக்கலாம். பாருங்க, நம்ம போட்டதெல்லாம் இப்படி கொதி வந்துருச்சு. இந்த டைம்ல வந்து குக்கருக்கு மூடி போட்டு விசில் விட்டுறலாம். பாருங்க, விசில் வந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். மூடி போட்டாச்சு, விசில் போட்டுக்கோங்க. விசில் வரட்டும், காட்டுறேன் நான். இப்போ பாருங்க, நம்ம சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. விசிலும் போய் ஆறிடுச்சு. இப்போ பாத்திரம்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்க, நல்லா வந்திருக்குது. இப்போ இந்த டைம்ல மேலால இன்னொரு கருகாப்பில 2 கொத்து எடுத்து வச்சதுல ஒரு கொத்து இருக்குது. இதை கிள்ளி போட்டு கலக்கி விட்டுக்கலாம். பாருங்க, கலக்கிடலாம். நம்ம பச்சைக்கொட்டை சாப்பாடு உதிரி உதிரியா வந்திருக்குது. பாருங்க, இப்போ நான் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். அது நெய் ஊற்றினீங்கன்னா மணமா இருக்கு இந்த சாப்பாட்டுக்கு. குழந்தைகளுக்கு கொடுக்கறது, பெரியவங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னா கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்குங்க. பெரியவங்களுக்குன்னா அளவா ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி கலக்கிங்க. நெய் ஊற்றுறது வந்து ஆப்ஷனல் தான். அதனால தான் நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றினேன் முதல்லயே, நெய் சேர்த்திக்கலாங்கிறதுக்கு வேண்டி. நல்லா ஒரு கலக்கி விட்டு மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ ஹெல்த்தியான நம்ம மொச்சக்கொட்டை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அரிசி பருப்பு சாப்பாடோட இன்னொரு வேர்ஷன் தான் இது. இது one pot rice. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.